Well viewers, you're all fine no? போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. இந்த V one, V two, V three, V four, V five இந்த மூணு மட்டும் எழுதியிருக்கோம். V one, V two, V three. V ஒன்றது present tense. இந்த இடத்துல அந்த வேர்ப் பார்த்தீங்கன்னா லூஸ், எல்ஓஎஸ்சி வந்து அந்த எஸ் ஜெட் சவுண்ட் வரணும், அதனால தான் இங்கே ஜெட் எழுதியிருக்கோம், லூஸ். சரிங்களா? ஒருத்தர் சொல்றார், நான் என் கோவத்தை இழக்கிறேன். கோவத்துக்கு anger, I lose my anger, I lose my anger. சரிங்களா? இந்த லூஸ்னுடைய பாஸ்ட் வந்து இந்த we do வந்து பாஸ்ட் டென்ஸ். ஒருத்தர் சொல்ல, நான் பேக்கை தொலைச்சிட்டேங்க நேற்று, I lost my bag. நான் என் பர்ஸை தொலைச்சிட்டேன், I lost my purse. சரிங்களா? அடுத்தது இந்த we three. Again இந்த we three பார்த்தீங்கன்னா ஃபேன் பிளேடு மாதிரி, அந்த ராட் இல்லைன்னா அந்த பிளேடு நிற்காது இல்லைங்களா? ஸோ இந்த we three வந்து எகெயின் துணை வினையோட தான் வரும். We three வந்து தனியாக வராது, ஆனால் சவுண்டும் ஸ்பெல்லிங்கும் அதே தான். வி டூவும் அதே சவுண்ட் அதே ஸ்பெல்லிங் தான், லாஸ்ட் லாஸ்ட் தான். இந்த we three வந்து இப்போ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, நான் என்னுடைய செல்லை தொலைச்சிட்டேன், I have lost my mobile. சரிங்களா? என் பைக்கை தொலைச்சிட்டேன், I have lost my bike. So அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I have lost, அந்த ஹாவ் வச்சு தான் இந்த லாஸ்ட்டுக்கு அர்த்தம் வருது. ஸோ அதை எழுதுறோம், சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க. அப்புறம் இந்த டிஃப்ரென்ஸும் பார்க்கலாம். இந்த எல்ஓஎஸ்எஸ் எங்கே வரும். இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இன்னொரு இது பார்த்தீங்கன்னா எல் ஓஎஸ்சி இருக்கு. இது வந்து லூஸு, இது எஸ்ஸுக்கு வர சவுண்டே வரும் லூஸு. இது வந்து ஜெட் சவுண்ட் வரும், எல்ஓஎஸ்சி வந்து லூஸ் இல்லையா? உங்கள் கோவத்தை இழக்காதீர்கள் ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் பண்றார், don't lose your anger. சரிங்களா? Don't lose your temper. சரிங்களா? அதாவது ஒருத்தர் ஸ்ருதியை குறைக்காதீங்க, don't lose your tempo அது. சரிங்களா? டிஎம்பிஓ டெம்போனா ஸ்ருதி. அடுத்தது இந்த எல்ஓ டபிள்யூஎஸ்சி வரும்போது சரிங்களா, ஷர்ட்ஸ் வந்து ஷர்ட் வந்து லூஸாக இருக்குது, பேண்ட்ஸ் வந்து லூஸாக இருக்குது, தளரன்னு அர்த்தம். சரிங்களா? அதுவும் எழுதுறோம். இப்போ இதுக்கு முதல்ல சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க. ஒருத்தர் சொல்றார் I lose my anger. அப்போ அந்த இடத்துல அந்த லூஸ் வந்து we one. இன்னொருத்தர் பர்ஸ் தொலைஞ்சவர் சொல்றார் I lost my purse, I lost my purse. இந்த இடத்துல பர்ஸ் வந்து we do. So நான் என் பேக்கை இழந்துட்டேன், தொலைச்சிட்டேன்றதுக்கு I have lost my bag, I have lost my bag அப்படின்னா நான் என் பேக்கை தொலைச்சிட்டேன். பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஜேர்னி பண்ணும்போது தொலைச்சிட்டேன்றதுக்கு இந்த ஹேவோடு தான் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபேன் ராடு மாதிரி இது வந்து ராடு, இது வந்து we three. So இந்த we three ஆனது தனியாக வராது, இந்த ஹேவ்ன்ற துணை வினையோட தான் வரும். I have lost, நான் நான் தொலைச்சிட்டேன், தொலைச்சிருக்கேன், தொலைத்தது உண்டுன்னு தமிழில் வரும். சரிங்களா? அடுத்தது லூஸு.
இது லூஸா இருக்குன்றதுக்கு என்ன பண்ணலாம்? It is loose. அந்த இட்டுக்கு பதிலாக ஷர்ட் லூஸா இருக்குன்னா ஷர்ட் is loose. பேண்ட்டுன்னு சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு கால் இருக்கனால பேண்ட்ஸ் தான். ஒருமையாகவும் பேண்ட்ஸ் தான் வரும், அஞ்சு பேண்ட்ஸ்னாலும் பேண்ட்ஸ் தான் வரும். ஸோ பேண்ட்ஸ் வந்து சிங்குலரும் பேண்ட்ஸ் தான், ப்ளூரலும் பேண்ட்ஸ் தான். ஸோ பேண்ட்ஸ் is loose தான், பேண்ட்ஸ் ஆர் லூஸ் வராது. பேண்ட்ஸ் is loose. ஏன்னா அந்த இடத்துல அந்த பேண்ட்ஸ் வந்து சிங்குலர் தான், அந்த ரெண்டு கால் இருக்கனால பேண்ட்ஸ் அந்த எஸ் வருதுன்னு மைண்டில் வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்கூல்லேயே ஒரு பையனை கேட்டாங்க, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டை, பேண்ட்ஸ் வந்து சிங்குலரா ப்ளூரலான்னு. Pants is singular at the top, ஏன்னா வெயிஸ்ட் ஒரு இது தானேங்க, அதனால singular at the top, plural at the ரெண்டு கால் இருக்கனால ப்ளூரல் அட் the பாட்டம்னு அந்த பையன் ஜோக் அடிக்கிறாரு. ஸோ ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், பிஏஎன்டிஎஸ் பேண்ட்ஸ் வந்து சிங்குலரும் பிளான்ஸ் தான், ப்ளூரலும் பிளான் பேண்ட்ஸ் தான். சிங்குலரும் பேண்ட்ஸ் தான், ப்ளூரலும் பேண்ட்ஸ் தான். ஸோ பேண்ட்ஸ் is loose இல்லையா? ஏன் பேண்ட்லாம் லூஸாக இருக்குன்னா my pants. அப்போ பன்மை வரும்போது அஞ்சு பேண்ட்ஸ்னு சொல்லும்போது my pants R loose வந்துடும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த லோன். லோன் ஆஃபீஸர் இல்லையா? ஆஃபீஸர், லோன் ஆஃபீஸர்னா கடன் வழங்கும் ஆஃபீஸர், அந்த பேங்க்ஸ்ல பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த லோன் முன்னாடி இந்த சவுண்டுக்காக சொல்றோம், ஏ போட்டு எல்லோ எண்ணி போட்டோம்னா alone. I am alone. I am அலோன்னா நான் தனியாக இருக்கிறேன். அப்போ அந்த கேப் போட்டு எழுதணும் பாருங்க, ஐ ஆம் அலோன். ஸோ இந்த லோனும் இந்த லோனும் ஓரளவுக்கு ஒரே சவுண்டாக வரும், டிஃப்ரென்ஸ் இல்லை சவுண்டில். எல்ஓஎன் வந்து கடன். நான் ஒரு கடனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னா I have applied for a loan. நான் என்னுடைய கடனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னா I have applied for my loan. சரிங்களா? அதான் எஜுகேஷ்னல் லோன். சரிங்களா? ஸோ எல்ஓஏனும் எல்ஓஎன்னையும் ஒரே சவுண்ட் வரும். அந்த எல்ஓஎன் முன்னாடி ஏ போட்டிங்கன்னா அலோன். சரிங்களா? இப்போ ஒரு ஹைவேல நைட் டைம் ஒருத்தர் கார்ல பின்னாடி உட்காந்துருக்கார், டிரைவர் சாப்பிட போயிருக்காருன்னு வைங்க. அந்த பக்கம் வந்தவர் கேட்குறார், நீங்க தனியா இருக்கீங்களா? அது எப்படி கேட்பார்? இதை வச்சு கேட்க முடியாது. நீங்க தனியா இருக்கீங்களான்னு எப்படி கேட்பாரு? Are you alone? இங்கிலீஷ்ல கேட்கிறார். நீங்க தனியா இருக்கீங்களான்றது இங்கிலீஷ்ல எப்படி கேட்கிறார்? சார் நீங்க தனியா இருக்கீங்களா? Are you alone? அந்த உள்ளா இருந்தவர் வந்து bank officer. Yes, I am a loan officer. இங்க எழுதுறோம் பாருங்க, I am a loan officer. ஆமாங்க, நான் லோன் கொடுக்குற ஆஃபீஸர், உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகள் மூலிமா இந்த சவுண்ட்ஸ் உங்களுக்கு மைண்டில் ரெக்கார்ட் ஆகுது, அந்த எக்ஸாக்ட் யூசேஜ் ஃபிக்ஸ் ஆகுது.
இப்படி நிறைய வொக்காபுலரி நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு வேர்ட்ஸ் நம்மளுக்கு தெரியுதோ மைண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃபிக்ஸில் தான் இருக்குது. ஸோ அந்த கதைகள் மூலிமா கற்றுக்கும் போது அந்த கதை உங்களுக்கு மைண்டில் வரும். அந்த ஆட்டோமேட்டிக்காக வேர்ட் மைண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேசிடலாம். அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then take care, bye.